அற்புதமான கோபுரம், அழகிய கோபுரம். அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. நான் ஏற்கனவே என்னுடைய முதல் பதிவில் சொன்னது போன்று singampatti madasamy TPS என்ற இந்த சேனலில் ஆன்மீகத்தின் அரிச்சுவடி என்கிற வடிவத்தில் அறவாழ்வே இறைநெறி என்கிற முதல் பதிவை நான் உங்களோடு பதிவிட, உரையாட, சிந்திக்க, எடுத்துரைக்க நான் விரும்புகிறேன். அதனை பதிவு செய்வதற்கு முன்பாக ஆன்மீக வரலாற்றில் நடந்த ஒரு சிறு சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு திருச்சிக்கு அருகில் இருக்கிற ஸ்ரீரங்கம், அதன் பக்கத்தில் திருவானைக்காவல் என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய மகிமை, முக்கியத்துவம் என்னவென்றால், ஐம்பூத ஸ்தலங்களில் ஒன்றான நீரில் ஆண்டவன் அமர்ந்திருந்து அருள் புரிகிறார். சோழ மன்னன் ஒருவன், இறைபக்தி கொண்டவன், ஒரு நாள் அந்த கோவிலுக்கு சாமியை தரிசிக்க வருகிறான். வந்தவன் அருகில் இருக்கிற காவிரி ஆற்றில் நீராடிவிட்டு வரலாம் என்று அங்கு போய் அந்த ஆற்றிலே முங்கி குளிக்கின்ற போது அவனுடைய கழுத்திலே அணிந்திருந்த விலை மதிப்பு மிகுந்த ஒரு முத்து மாலை காணாமல் போய்விடுகிறது. தேடியும் கிடைக்கவில்லை. மன்னன் கோவிலுக்கு வருகிறான். பூஜை ஆரம்பமாகிறது. அர்ச்சகர்கள் காவிரி ஆற்றிலிருந்து கொண்டு வந்த அந்த புனித நீரை குடத்திலிருந்து ஜம்புகேஸ்வரர் மீது ஊற்றுகிறார்கள். தண்ணீர் அந்த குடத்திலிருந்து விழுகின்ற போது தண்ணீரோடு சேர்ந்து ஒரு மாலை ஒன்று ஜம்புகேஸ்வரருடைய கழுத்திலே விழுகிறது. பக்தியோடு இறைவனை தொழுது கொண்டிருந்த மன்னன் அதை கவனிக்கிறான். அவனுக்கு தெரிகிறது, தன் கழுத்தில் காணாமல் போன காவிரி ஆற்றிலே தவறிவிட்ட அந்த மாலைதான் இது என்பதை அவன் உணர்கிறான். அவனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நம்ப முடியவில்லை. நான் ஒரு சாதாரண பக்தன், ஒரு இறை நெறி கொண்டவன், அவ்வளவுதான். என்னுடைய கழுத்தில் அணியப்பட்ட மாலை ஆண்டவனுடைய கழுத்திலா என்று எவ்வளவு பெரிய அற்புதம் என்று அவனால் நம்ப முடியாது புலங்காங்கிதம் அடைகிறான். பக்தி பரவசத்தில் ஆனந்த கண்ணீர் விடுகிறான்.
பூஜையெல்லாம் முடிந்து வெளிவருகிறான். இந்த சம்பவத்தை, நிகழ்ச்சியை நினைவுபடுத்துகிற வகையில் அந்த கோவிலுக்கு ஒரு கோபுரம் கட்டி முடிக்கிறார். மிகுந்த வேலைப்பாடோடு நிறைந்த கோபுரம், அற்புதமான கோபுரம், அழகிய கோபுரம். அந்த கோபுரத்தின் பெயர் என்ன தெரியுமா? ஆரம் விட்டான் கோபுரம். ஆரம் என்றால் தமிழிலே மாலை என்று பொருள். மாலையை தவறவிட்ட காரணத்தினால் ஆரம் விட்டான் கோபுரம் என்று இன்றைக்கும் அங்கு அந்த கோபுரம் அழைக்கப்படுகிறது. அன்பர்களும் நண்பர்களும் அந்த கோயிலுக்கு சென்றால் ஜம்புகேஸ்வரை தரிசித்த பின்பு அந்த கோபுரத்தையும் கண்டுகளியுங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அற வாழ்வே இறை நெறி என்பது பற்றி நாம் சிந்திக்கலாம். இன்றைக்கு ஆன்மீகத்தை பற்றி ஆன்மீக பக்தர்களானாலும் சரி, ஆன்மீக பெரியவர்களானாலும் சரி, ஆன்மீக மகான்களாலும் சரி என்ன சொல்கிறார்கள்? ஆன்மீக வேதாகமங்கள், ஆன்மீக புராணங்கள், ஆன்மீக இலக்கியங்கள், ஆன்மீக நூல்கள் என்ன சொல்கின்றது என்று பார்க்கலாம். அப்படி பார்க்கின்ற போது நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்த பாரதி முண்டாசு புலவன் இறைவனை தன்னுடைய நண்பனாக, வேலைக்காரனாக, காதலனாக அவன் கருதுகிறான். இயற்கையின் சக்தியை அவன் போற்றுகிறான். அது மட்டுமல்ல, பராசக்தியின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இந்த உலக வாழ்வை கடந்து இறைவனுடைய பாதத்தில் சரணடைவதே ஆன்மீகம் என்று கூறுகிறான் பாரதி. இந்த உலகில் மனிதனாக பிறந்து மகாத்மாவாக அழைக்கப்படுகிற காந்தி சத்தியமே இறைவன் என்கிறார். அந்த சத்தியத்திற்குள்ளாக அன்பு, அகிம்சை, மனிதாபிமானம் ஊறி போயிருப்பதாக அவர் கூறுகிறார். சத்திய பாதையில் நடப்பதே இறைவனை சென்றடைவதற்கான வழி என்று காந்தி கூறுகிறார். ஆன்மீகவாதியான ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய பார்வையில் உலகில் இறைவன் ஒருவனே. இவ்வுலகத்தில் பல்வேறு மதங்கள் இருந்தாலும், மத கோட்பாடுகள் இருந்தாலும், பல வழிபாடுகள் இருந்தாலும் அவை அனைத்தும் இறைவனை சென்றடைவதற்கான வெவ்வேறு பாதைகள் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் பொருள்களிடத்திலும் இறைவனை காண்பதே ஆன்மீகம் என்று கூறுகிறார்.
அவருடைய சீடனான விவேகானந்தர் அவருடைய பார்வையில் ஆன்மீகம் என்றால் என்ன என்று பார்க்கின்ற போது, ஆன்மீகம் என்பது இவ்வுலகை விட்டு விலகுவது அல்ல, உலகை முழுமைப்படுத்துவது என்றும், பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய், அதுவே இந்தியாவினுடைய ஆன்மீகத்தின் ஆணி வேர் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து புத்தர், புத்த மதத்தை தோற்றுவித்தவர். அவருடைய பெயரை சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது ஆசை. ஆசையை அழிக்க வேண்டும், அதற்கு ஆசைப்படு என்று சொன்னவர். ஆசையை அழித்து தீய செயல்களை களைந்து நல்ல செயல்களை செய்து அதன் வாயிலாக அன்பையும் அறிவொளியையும் அடைவதே ஆன்மீகம் என்று சொல்கிறது புத்தர். அடுத்து ஆன்மீக துறவியான சீரடி சாய்பாபா, அவரை பார்க்கின்ற போது அன்பு, இரக்கம், சேவை, மன்னிப்பு, மதங்களுக்கு இடையேயான ஒற்றுமை, சகிப்புத்தன்மை, இவைகளை அடிப்படையாக கொண்டதுதான் ஆன்மீகம் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து புட்டபர்த்தி சாய்பாபாவினுடைய வார்த்தையை பார்க்கின்ற போது இரண்டு வரிகளில் மிக அழகாக அற்புதமாக கூறுகிறார். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு, எல்லோருக்கும் சேவை என்று சொன்னது மட்டுமல்லாமல் செய்தும் காட்டியவர் அவர். அடுத்து இந்த உலகமே தெரிந்து கொண்ட, அறிந்து கொண்ட, புரிந்து கொண்ட ஒரு பெண்மணி அன்னை தெரேசா. அவருடைய பார்வையில் ஆன்மீகம் என்ன என்று பார்க்கின்ற போது, நோயாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் சேவை செய்வதே இறைவனை சென்றடைவதற்கான வழி என்று குறிப்பிடுகிறார். அடுத்து காஞ்சி மகா பெரிய சுவாமிகளை பார்க்கின்ற போது பக்தி, ஒழுக்கம், சிவநாம ஜபம், அற வாழ்க்கை, அத்தோடு புராணங்களினுடைய தத்துவத்தை உள்ளார்ந்து புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துவதே ஆன்மீகம் என்று குறிப்பிடுகிறார். இதனை அடுத்து வள்ளலார் அவரை பார்க்கின்ற போது இறைவனை ஜோதி வடிவிலே தரிசித்தவர் வள்ளலார். சமய சமரச சன்மார்க்க சுத்த சங்கம் என்று ஒரு புதிய பாதையை ஆன்மீகத்தை நோக்கி வழிநடத்தியவர் வள்ளலார் அவர்கள். அவருக்கு பின்பு வந்த ராமலிங்க சுவாமிகளை பார்க்கின்ற போது இவரும் வள்ளலாரை போன்றே இறைவனை ஜோதி வடிவிலே தரிசித்தவர். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொன்ன அவர் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு, காருண்யம், ஒழுக்கம், பசித்தவர்களுக்கு உணவு, இவைகளின் அடிப்படையில், இந்த லட்சியங்களின் அடிப்படையில்தான் அமைந்தது ஆன்மீகம் என்று குறிப்பிடுகிறார். இந்த உலகில் இன்றும் எங்கும் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சித்தர்கள் அவர்களுடைய பார்வையில் ஆன்மீகத்தை பார்க்கின்ற போது உடலுக்குள்ளே இருக்கிற ஆண்டவனை யோகத்தின் மூலமாகவும் தியானத்தின் மூலமாகவும் கண்டறிவதே ஆன்மீகம் என்று கூறுகிறார்கள். இந்த உலகத்திலே அணுவை முதன் முதலாக கண்டுபிடித்த விஞ்ஞானிகளுக்கெல்லாம் விஞ்ஞானி என்று அழைக்கப்பட்ட ஐன்ஸ்டீன் அவர் சொல்லுகிறார், ஆன்மீகமும் அறிவியலும் முரண்பட்டவை அல்ல, அவை இந்த பிரபஞ்சத்தை அறிவதற்கு வெவ்வேறு பாதைகள் என்று குறிப்பிடுகிறார். இந்த ஐன்ஸ்டீன் அணுவை ஆராய்ந்து கண்டுபிடிப்பதற்கு முன்பாக தன்னுடைய ஆன்மீக பார்வையின் மூலமாக அணுவை அறிந்து தெரிந்து புரிந்து நமக்கு சொன்ன ஔவை மூதாட்டி அவர் ஆன்மீகத்தை பற்றி கூறுகின்ற போது அறம், நீதி, பக்தி, வீடு வேறு என்று தன்னுடைய பாடல்களின் வாயிலாக நம்மை கவர்ந்து இழுத்தவர் ஈர்த்தவர் அந்த பெருமாட்டி அவர்கள். அந்த ஞான பெருமாட்டி திருக்குறளை பற்றி கூறுகின்ற போது அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுக தரித்த குறள் என்று குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட திருக்குறள் ஆன்மீகத்தை பற்றி என்ன கூறுகிறது என்று பார்த்தால், பற்றுக பற்றற்றான் பற்றினை பற்றுக அப்பற்று பற்றுக பற்று உடற்கு என்று மிக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்கிற வகையில் அந்த 1.75 அடி பறைசாற்றுகிறது.
நாம் பற்ற வேண்டும். இவ்வுலகில் பற்று இல்லாத அந்த இறைவன் மீது பற்று கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பற்றுகள் நிறைந்த, இன்பமும் துன்பமும் நிறைந்த இந்த உலகை, இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவதற்கு அது உதவும். அதன் வாயிலாக அவனை சென்றடையலாம் என்று மிக அழகாக எளிமையாக கூறுகிறது திருக்குறள். இப்பொழுது நாம் இதுகாரும் பார்த்த ஆன்மீக பக்தர்களானாலும் சரி, ஆன்மீக பெரியவர்களானாலும் சரி, ஆன்மீக மகான்களானாலும் சரி, ஆன்மீக வேதாகமங்களானாலும் சரி, ஆன்மீக இலக்கியங்களானாலும் சரி, ஆன்மீக புராணங்களானாலும் சரி, ஆன்மீக நூல்களானாலும் சரி, இவைகள் அனைத்தும் எடுத்துரைப்பது அன்பு, அகிம்சை, சத்தியம், சகிப்புத்தன்மை, மனித நேயம், மன்னிப்பு, பக்தி, நல்லொழுக்கம், இரக்கம், சேவை, இந்த பத்தும் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அதுதான் அற வாழ்க்கை. அந்த அற வாழ்க்கைதான் இறைநெறி மிகுந்த வாழ்க்கை. இந்த இறைநெறி மிகுந்த வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற போது இன்பமும் துன்பமும் சோதனையும் வேதனையும் நிறைந்த இந்த உலகத்தில் அவைகளையெல்லாம் சமநிலையில் பார்க்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு ஏற்படும் என்றும், அந்த சமநிலையான மனதில் இவ்வுலக வாழ்க்கையை இனிதாக கடந்து இறுதியாக அந்த இறைவனுடைய பாதத்தை அடைவதுதான் சிறப்பு என்பதை கூறி, என்னுடைய அடுத்த பதிவான மௌன விரதத்தின் மகத்துவம், the greatness of silence fasting என்பது பற்றி நான் உங்களை வந்து சந்திப்பதற்கு முன்பு உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.